Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. மோடம் போட்டுக்கிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வீடு அப்படியே இருட்டு இருட்டு மாதிரி இருக்குது, இருட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை 5/8/2025, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள், ஏகாதசி திதி. இன்றைக்கி ஏகாதசி திதினாலே உங்களுக்கு வந்து பெருமாளுக்குரிய ஒரு திதி தான். அந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. நீங்கள் வந்து குளிச்சுட்டு சாப்பிடுங்க. விரதம் இருக்கிற அன்றைக்கி வெங்காயம் பூண்டெல்லாம் நீங்கள் சேர்த்துக்காதீங்க. அதற்கு பிறகு இன்றைக்கு ஏகாதசி திதி. நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். துளசி வாங்கி கொடுங்க. இல்லை வீட்டிலேயே அவரை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. ஏகாதசி திதி 1:30 வரைக்குமே, 1:03 வரைக்கும் இருக்குது. கேட்ட நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம். அது தெரியல எனக்கு. சித்த யோகம், அமிர்த யோகம், சர்வ ஏகாதசி, கருநாள், சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் சக்தி அழைப்பு விழா, உருளுதண்டம் காட்சி, திருவொற்றியூர் உருஸ் என்னமோ போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியல கண்ணு. சூரிய உதயம் வந்து 6:04, கடகநாளிகை வந்து 2:08, திதி வந்து துவாதசி திதி. அதாவது மத்தியானத்துலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஏகாதசி திதி, அதற்கு பிறகு துவாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:15, மாலை 7:30 டு 8:30. மோடம் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஓரளவுக்கு இது.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 7:30 to 9, Rahu காலம் 3 to 4:30, குளிகன் 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் நன்மை, கடகம் உதவி, சிம்மம் சுபம், கன்னி வாழ்வு, துலாம் கவனம், விருச்சிகம் நலம், தனுசு பயம், மகரம் லாபம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இன்றைய சந்திராசிரமம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் துலாம், தனுசு. இந்த இரண்டு ராசிகளும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைய விசேஷங்கள் என்ன? நாளைய விசேஷங்கள் வந்து பிரதோஷம். நாளைய விசேஷங்கள் வந்து பிரதோஷம். என்னமோ போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் தெரியல. நான் அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலிக்கான ஒரு இது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நாங்கள் வந்து எனக்கு ரொம்ப மூட்டு வலி ரொம்ப அதிகமாக இருந்தது. கீழே விழுந்துட்டேன்னா என்ன இது பண்ணேன்னு எனக்கு தெரியல. மூட்டு வலி அதிகமாக இருந்தது. ஒரு பவுடர் மாதிரி எங்கள் கிராமத்தில் கொடுத்தாங்க. வெள்ளையாக இவ்வளோ பவுட்ரு கொடுத்தாங்க. 200 ரூபா தான் வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் 200 ரூபா அதுக்கு கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். மூட்டு வலிக்குன்னு அதை தண்ணியில் குழச்சி மூட்டு மேலே அப்படியே தேய்க்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ, 2 நாளோ, 3 நாளோ அதை கழிக்கும்போது அப்படியே சுறுசுறுன்னு என்னாலும் நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லை, அது ஒரு மூலிகை பவுடர் தான் அது. அதனால் அதை நான் உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் 2 நாளில் உங்களுக்கு அதை நான் இது பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சவங்க சொல்லுங்கள், நான் வாங்கி அனுப்புகிறேன். நான் 200 ரூபா தான், நம்ம எவ்வளவோ செய்கிறோம். ஆனால் 200 ரூபாங்கிறது ரொம்ப ஒரு இழிவு விஷயம், பரவாயில்ல. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நான் அது இன்னும் ஒரு நாள் 2 நாள் கழித்து நான் உங்களுக்கு அது என்னங்கிறத முழுசாக சொல்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வாங்கி அனுப்புகிறேன். நான் ரொம்ப நல்லா இருந்தது. 200 ரூபாய்க்கு அது ஒன்றும் பரவாயில்ல. ஆடி மாதம் அழகான மாதம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேறும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். நாம் வந்து ஆடி மாதம் நாளைக்கு, இன்றைக்கி வந்து நாளைக்கு தான். இன்றைக்கி கரிநாள், தனிய நாள், பத்திர ஏகாதசி, வைஷ்ணவ சிரார்த்தம், நாளை பிரதோஷம், பவித்ரோபணம், விஷ்ணு பவித்ரோபணம், நாளான்றைக்கு வரலட்சுமி விரதம், ஹயக்ரீவ உற்பத்தி, மாத நரசிம்ம சதுர்த்தி, பௌர்ணமி நாள், சிவபவித்ரோற்சவம். நான் இந்த இது இவ்வளோ விசேஷம் இருக்குது. இன்றைக்கு என்ன அப்படிங்கின்ற போது நாம் வந்து அழகான வரலட்சுமி விரதம் வந்துருக்குது. அந்த சாருமதி கதைங்கிறது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அந்த அவ்வளோ கஷ்டத்துலேருந்து மீட்டுறதுங்கிறது அதுக்கு தான் வரலட்சுமி விரதம், சுமங்கலி விரதம். அதை நம்ம வந்து வெள்ளிக்கிழமையே வருது, அதை நீங்கள் இது பண்ணுங்கள். நம்ம ஆடி தபசு 8ஆம் தேதிக்கு முதல் நாள் வியாழக்கிழமை 8ஆம் தேதி, 7ஆம் தேதி நாளை ஆடி தபசு. இருங்க, வியாழக்கிழமை ஆடி தபசு, வரலட்சுமி விரதம், பௌர்ணமி விரதம், திருவோண விரதம் எல்லாமே அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு வெள்ளிக்கிழமை. அதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்த்தோன்னா பெருமாளுக்குரிய இதை நம்ம இது பண்ணணும். அந்த கால் வலிக்கு உண்டான ஒரு முட்டி வலிக்கு உண்டானதை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கட்டாயம் வாங்கி பயனடைங்கள். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் வாங்கி அனுப்புகிறேன். அந்த நான் வாங்கி போட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் கிராமத்தில் எங்கள் பெரியம்மா இருக்காங்க. அவங்க பெரியம்மாவோட அவங்க அம்மா, அவங்க பாட்டி தான் அவங்க. அது நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து அதை நான் இன்னும் ஒரு சில 2 நாளில் நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணிக்கிட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த இதை வந்து அந்த ஒரு இருங்க, இந்த புக்கு எங்கன்னு தெரியல. எங்கே புக்கு இல்லை. தேவி ஆடி மாதம் எல்லாம் கம்பம் போட்டாங்க. நீங்கள் எல்லாம் எப்படி படைப்பீங்கங்கிறத சொல்லுங்கள். அதனால் நீங்களும் சாமி எப்படி கும்பிடுங்க? ஆடி மாதம் நம்ம வந்து அம்மாவுக்கு மெயின் மாவு இதுதான். அந்த இடரினும் தளரினும் அந்த இதை வந்து படித்தோன்னா அவ்வளோ நல்லதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏற்கனவே திருப்பாவை ஆதியும் திருவெம்பாவை ஆதியும் அந்தமும் இல்லா நீடாடர் செலவு திரு ஐந்தெழுத்து வில்வத்தினோட இதையும் நான் போட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு நமச்சிவாய பதிகம் எத்தனை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். திருநாவுக்கரசர் அவங்க எல்லாம் காதலாகி கசிந்து கசிந்து நீர் மல்கி ஓதுவார் தமை நல்நெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் நாதன் நாமமே நமச்சிவாயமே. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை இது பண்ணுங்கள். இடரினும் தளரினும் கோளறு பதிகம் அந்த ஒன்று ஒன்று, இன்னொன்று வந்து எல்லா ஊர்லேயுமே மாரியம்மன் கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி பெருமாளை பற்றி ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். நீங்கள் வந்து சங்கரநாராயணர் கோயிலுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. ஹரியும் ஹரனும் ஒன்றே என்பதை நிரூபித்த அந்த ஒரு தலம். அதனால் அதற்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இப்போ வந்து சப்தமாதா ஜெகன்மாதா மகேஸ்வரி ஸ்ரீமாதா ஜெகன்மாதா சப்தமாதா சத்தியவிரதனுக்கு சத்தியமான புவனேஸ்வரி காட்சி. உயிர் சக்தியும் இவளே சம்சார சக்தியும். ஸ்ரீமாதாவின் ஸ்ரீசக்கர ராஜ்யம், மனித தேகத்தின் ஸ்ரீசக்கரம். அன்னை அறிவோம், ஜெகன்மாதாவை பூஜிப்போம். பரசுராம்பிகையின் ஆராதனை. குருமண்டலம் என்பதென்ன? சப்தமாதா பிராமி மாதேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டி லலிதா ருத்ர திரிசதி நாமாவளி புவனேஸ்வரி மாலா மந்திரம். அன்னையின் அருள்பீடம். அன்னதானம் செய்வோம். ஓம் கிருஷ்ண வர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ சாமுண்டா பிரஜோதயாத்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து இன்றைக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். வீட்டிலேருந்தே இது பண்ணுங்கள். அதே மாதிரி மூட்டு வலிக்கு என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.